I B C Tamil.
தட்சிணாமூர்த்தயே வித்மஹ தியானஹஸ்தாய தீமஹி தன்னோ ஈச பிரஜோதயாத். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று ஆனி பதினைந்து ஜூன் இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை. இன்றைய பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, கலை சம்பந்தமான ஆர்வம் இன்றைக்கு அதிகமாகும். கலைத்துறையிலே இருப்பவர்கள் இப்போது நல்ல வாய்ப்புகளை பெறுவீர்கள். விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் அமைந்து முன்னிலை அடைவீர்கள். பொதுவாக உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு நல்ல ஊக்கம் இப்போது உங்களுக்கு கிடைக்கும். நல்ல நண்பர்கள் உடனிருந்து உங்களுக்கு உதவிகரமாக உங்களை ஊக்கப்படுத்தும் விதமாக அமைவார்கள். உயர்வை பெறுவதற்கு இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆண்டாள் தாயார். ரிஷபராசி அன்பர்களே, முடிந்த அளவிற்கு இன்றைக்கு நல்ல வழியில் உயர்வை பெறுவதற்கு முயற்சிப்பது நன்மையை அளிக்கும். தீய வழியில் கிடைக்கக்கூடிய செல்வம் பெரிய தொகையாக இருந்தாலும் அதில் சிறிய மகிழ்ச்சி கூட இருக்காது. அதில் குற்ற உணர்வு தான் மிஞ்சும். அந்த பொருளை கொண்டு வாழ்க்கையில் எதையும் அனுபவிக்கவும் முடியாது. நல்ல வழியில் கடுமையான உழைப்பு, விடாமுயற்சியின் மூலமாக வேர்வை சிந்தி உழைத்து வரக்கூடிய பணம் சிறிய தொகையாக இருந்தாலும் பெரிய மகிழ்ச்சி இருக்கும். சுப செலவுகள் அதிலே செய்ய முடியும். இப்படிப்பட்ட நல்ல விஷயத்தை இன்றைக்கு நீங்கள் நினைவில் நிறுத்தி கொண்டால் போதுமானது. தேவையில்லாமல் பிறர் காட்டும் ஆசை வார்த்தைகளுக்கு மயங்காமல் இருந்துவிட்டால் போதுமானது. இது சாதகமான நாளாகவே உங்களுக்கு இருக்கும். இந்நாள் கை கொடுப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சண்முகர். மிதுனராசி அன்பர்களே, மிகச்சிறந்த நல்ல பெயரை இன்றைக்கு நீங்கள் எடுப்பீர்கள். எந்த நிலையில் எந்த வயதில் இருந்தாலும் இன்றைக்கு உங்களுடைய நிலைக்கு தக்க உங்களுடைய வயதுக்கு ஏற்ப பாராட்டு பரிசுகளை பெறுவீர்கள். செய்யக்கூடிய செயல்களை மிக திறம்பட செய்து முடிப்பீர்கள். எதை செய்தாலும் அதை மகிழ்ச்சியோடு விருப்பத்தோடு செய்பவர்கள் எப்போதுமே வெற்றி பெறுவார்கள். இவர்களுக்கு ஆரோக்கியம் கூட சிறப்பாக இருக்கும். எதை செய்வதாக இருந்தாலும் அதை வருத்தத்தோடு, இப்படிப்பட்ட பணியை செய்ய வேண்டுமே, நம்மால் இப்போது ஓய்வாக இருக்க முடியவில்லையே, விளையாட முடியவில்லையே என்று நினைப்பவர்கள் அந்த பணியை சிறப்பாக செய்ய முடியாது. அதனால் அவர்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. அதனால் இன்றைய நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய பணியிலே முழுமையான ஈடுபாடு விருப்பத்துடன் செய்வீர்கள். அது உங்களுக்கு பெயரையும் புகழையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காமதேனு. கடகராசி அன்பர்களே, இன்று நீங்கள் உற்சாகமாக இருந்து பிறரையும் ஊக்கப்படுத்துவீர்கள். அனைவரையும் முன்னேறும் விதமாக மிகச் சிறப்பாக பேசி அவர்களை ஊக்குவித்து பணிகளை வாங்குவீர்கள். குடும்ப நபராக இருந்தாலும் எவரிடத்தில் எப்படி பேசி காரியம் சாதிக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். அதே போன்று வெளி இடங்களிலும் அனைவரிடத்திலும் அன்பாக இருந்து சரளமாக எளிதில் பேசி பழகிவிடுவீர்கள். அதனால் உங்களுக்கு எங்கு சென்றாலும் அந்த இடத்திலே நண்பர்கள் இருப்பார்கள். நண்பர்கள் வட்டாரம் உங்களை சூழ்ந்து இருக்கும். மகிழ்ச்சியாக இருந்து பிறரையும் உற்சாகப்படுத்தி ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்பிகை. சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு என்று ஒரு லட்சியம், குறிக்கோள், பாதையை நீங்கள் வகுத்து கொண்டு அதில் பயணப்படவே விரும்புவீர்கள். பிறருடைய வழி தொடரலாக நீங்கள் இருக்க மாட்டீர்கள். இன்றைய நாளிலே நீங்கள் புதிய விஷயங்களை சங்கல்பம் செய்து, அதாவது புதிய விஷயங்களை இன்றைக்கு நீங்கள் உறுதியுடன் தொடங்குவீர்கள். உங்களை பார்த்து பிறர் கற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக அமைந்திருக்கும். உங்களுடைய வேலை நேரம், உங்களுடைய கல்வி நேரம் போக மீதி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை மிக பயனுள்ளதாக நீங்கள் ஆக்கிக் கொள்வீர்கள். அதை இன்றைக்கு தொடர்வீர்கள். அதன் மூலமாக பெரிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நந்திகேஸ்வரர். கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய செலவுகளை இப்போது நீங்கள் சரியாக நிர்வாகம் செய்வீர்கள். உங்களுடைய செலவுகளுக்கு தேவையான பணம் கடனாக, கைமாற்றாக இன்று உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். அப்படியாக எதையும் கடன்பட்டாவது செய்து முடித்து விட வேண்டும், ஆனால் காலம் தாமதிக்க கூடாது என்ற ஒரு எண்ணத்துடன் இன்றைய நாளை நீங்கள் தொடங்குவீர்கள். உங்களுடைய கடமைகள் என்னென்ன இருக்கின்றதோ அது எப்போது செய்ய வேண்டுமோ சரியாக செய்து முடித்தால்தான் உங்களுக்கு உறக்கம் வரும். அப்படியாக இன்றைய பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். நல்ல சுப செலவுகளை செய்வீர்கள். தேவையான உதவி, தேவையான வசதி உங்களுக்கு கேட்பவரிடத்திலிருந்து வந்து சேரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காலபைரவர். துளாராசி அன்பர்களே, மன மகிழ்ச்சியோடு இன்றைய நாளிலே நீங்கள் காணப்படுவீர்கள். சொந்த காலில் நிற்பதையே விரும்புவீர்கள். பிறர் முன் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற உறுதி உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆடம்பர வசதிகளை நீங்கள் ஆர்வத்துடன் எதிர்பார்ப்பீர்கள். அப்படிப்பட்ட வசதிகள் கூட இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ முடியும். ஆடை அணிகலன்களை வாங்குவீர்கள். பிரயாணங்கள் செய்வதிலே உங்களுக்கு மகிழ்ச்சி, ஈடுபாடு இருக்கும். நல்ல காரியத்திற்காக இன்றைக்கு பிரயாணம் மேற்கொள்ள வேண்டிய அமைப்பு கூட சிலருக்கு உண்டாகும். ஆக மொத்தத்தில் இது மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாகவே இருக்கும்.
இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ராமர். விருச்சிக ராசி அன்பர்களே, செய்வன திருந்தச் செய் என்பதை இன்றைக்கு நீங்கள் பிறருக்கு உணர்த்துவீர்கள். உங்களுடைய காரியங்கள் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். நேர்த்தியாக காரியங்களை செய்வீர்கள். ஒரு கீர்த்தி உங்களிடத்திலே இருக்கும். கீர்த்தி என்று சொல்லும்போது ஞானத்தை குறிக்கும், அறிவு திறனை குறிக்கும். அது உங்களுக்கு இயற்கையாக இயற்கையாகவே அமைந்திருக்கும். அதனால் நீங்கள் எதை செய்தாலும், படிப்பதாக இருந்தாலும் பணிபுரிவதாக இருந்தாலும், போட்டி பந்தயங்கள், விளையாட்டு, கலைத்துறை எதுவாக இருந்தாலும் அதில் மிகச்சிறப்பாக ஈடுபடுவீர்கள். பிறர் உங்களை பார்த்து கற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்திறன் மிகுந்து இருக்கும். வரவு இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், நல்ல பெயரும் உங்களுக்கு எளிதாக இன்றைய நாளிலே கிடைக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கிருஷ்ணர். தனுசு ராசி அன்பர்களே, முடிந்த அளவிற்கு மிக கவனமாக இன்றைய நாளில் இருந்துவிட்டால் எந்த ஒரு பிரச்சனையையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்காது. மனம் போன போக்கிலே செல்லக்கூடாது என்று கூறுவார்கள். அப்படியாக சிந்திக்காமல், ஆராயாமல், தெரியாமல் எதிலும் இப்போது நீங்கள் ஈடுபடக்கூடாது. இன்றைய நாளுடைய அனைத்து பணிகளையும் திட்டமிட்டே செய்ய வேண்டும். தெரியாத விஷயங்களை தள்ளி வைப்பது நல்லது. பெரியவர்களுடைய துணை கிடைத்தால் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வது மிகச்சிறந்த பலனை அளிக்கும். குறிப்பாக யாரையும் இன்றைக்கு நீங்கள் பகைத்து கொள்ளக்கூடாது. புதியதாக கடன் வாங்கக்கூடாது. வாங்கிய கடனை அடைத்தால் கூட தகுந்த சாட்சியோடு, தகுந்த பத்திரங்களோடு எழுத்துப்பூர்வமாகவே கடனை அடைக்க வேண்டும். இப்படியாக இன்றைய நாளிலே எந்த காரியத்தை செய்தாலும் முழு மனதோடு, முழு கவனத்தோடு செய்யும்போது சாதகமான நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இன்றைய நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூலினி துர்கா. மகர ராசி அன்பர்களே, முடிந்த அளவிற்கு இன்றைக்கு நீங்கள் எளிமையாக இருப்பது நல்லது. ஆடம்பரத்தை கைவிட வேண்டும். ஆடம்பரத்திற்கு ஆசைப்படக்கூடாது. அனைத்து வசதிகளையும் அனுபவித்து சுகபோகமாக வாழக்கூடியவர்கள் சற்று ஆரோக்கிய குறைபாட்டுடனேயே வாழ்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் முடிந்த அளவிற்கு இன்றைக்கு எளிமையாக இருப்பது நல்லது. குறிப்பாக உணவு கட்டுப்பாடு இருக்க வேண்டும். அதே போன்று உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இப்படி இருந்தால் இது கை கொடுக்கக்கூடிய நாளாகவே இருக்கும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்ம சுவாமி. கும்பராசி அன்பர்களே, பிரிந்திருக்கக்கூடியவர்கள் இந்நாளிலே ஒன்றிணைவீர்கள். அதற்கு தேவையான சந்தர்ப்பம், வாய்ப்பு அமையும். பிரிந்தவர்கள் என்று சொல்லும்போது குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் கல்வி நிமித்தமாக, உத்தியோக நிமித்தமாக இவர்கள் குடும்பத்தோடு சேர முடியும்.
சண்டையிட்டு பிரிந்திருக்கக்கூடிய நண்பர்கள், சகோதரர்கள் இவர்களும் சேர்வதற்கு வாய்ப்பு உண்டாகும். அதே போன்று திருமணமாகி பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் சேருவதற்கும் கூட ஒரு வாய்ப்பு உண்டாகும். அதாவது இன்றைய நாளிலே பிறருடைய துணை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற அமைப்பு உள்ளது. அதனால் பிறந்தவர் சேர்ந்து ஆனந்தமாக இருக்கக்கூடிய அமைப்பை பெறுவீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சப்த கன்னியர். மீனராசி அன்பர்களே, தொழில் நிமித்தமாக எவ்வளவு பெரிய போட்டி இடையூறு வந்தாலும் அதை மிக எளிதாக இன்றைக்கு நீங்கள் சமாளிப்பீர்கள். கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவீர்கள். குறிப்பாக பிறருக்கு உதவி செய்வதிலே அதிகமான நாட்டம் இருக்கும். அதிலும் உங்களை நம்பியவரை எப்பாடுபட்டாவது காப்பாற்ற வேண்டும் என்ற உறுதியை இன்றைக்கு நீங்கள் கொண்டிருப்பீர்கள். அனைவருக்கும் நல்லவராக இன்று நீங்கள் இருப்பீர்கள். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவான். இந்நாள் அனைவருக்கும் வளர்ச்சிகளை தரக்கூடிய வளமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை B T M.